ஓம் முருகா மேட்டிமணி சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம் உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை கொள்கிறோம் நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே இது பெண் வீட்டாரின் முழு மன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம் இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க இந்த சேவை முழுக்க முழுக்க முற்றிலும் இலவசமானவையே சரி வாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய சில வரண் பதிவை பற்றி பார்க்கலாம் மணமகள் பெயர் நீலவேணி இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி ரெண்டு இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டீங்கன்னா இந்து சமுதாயத்தில் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு விருச்சக ராசி அனுசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி பிஎஸ்சி நர்சிங் படிச்சு முடிச்சுட்டு இவங்க ஒரு கவர்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைட்டீங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் வந்துட்டு தன்னுடைய பெற்றோர்கள் சம்மதம் இல்லாமல் லவ் பண்ணி தான் முதல் திருமணம் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க ஆனால் தன்னுடைய கணவர் வந்துட்டு குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி மற்ற மற்ற பழக்கத்தில் ஈடுபட்டதுனால தன்னுடைய கணவர் கூட இவங்க வாழை பிடிக்காமல் முறைப்படி விவாகரத்து வாங்கிட்டு தனிமையில் வந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க மறு பண்ணிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வைராக்கியமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க ஆனால் தன்னுடைய பெற்றோர்கள் வந்துட்டு இப்போ கூட இருந்து தனக்கு சப்போர்ட் பண்ணுறதுனாலையும் அவங்களுடைய கட்டாயத்தினாலையும் தன்னுடைய குழந்தையோடைய எதிர்க்கு எதிர்காலத்துக்காகவும் சரி மறு திருமணம் நம்மளுக்குன்னு ஒரு ஆண்துணை தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு இவங்க மறு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு இன்னைக்கு படிச்சு முடிச்சுட்டு ஒரு நல்ல கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறதுனால ஒரு நல்ல வேலையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல கணவர் கிடைச்சா போதும் ஆனால் இவங்க வந்துட்டு முதல் திருமணத்திலேயே ரொம்பவே கஷ்டப்பட்டதுனால தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போறவனாச்சும் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத குறிப்பா குடிப்பழக்கம் இல்லாத ஆண்மகனா தேவை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிருக்கிறாங்க இந்த மணமக்களுக்கு சொந்த வீடு வசதி எல்லாமே இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு இப்போதைக்கு மறு திருமணம் பண்ணி பண்ணிக்கிறதுக்கு முப்பது பவுன் வந்துட்டு தன்ட்ட சொந்தமாக நகை இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க கையில் ஒரு ஆறு லட்சம் பணம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிற ஒரு வந்துட்டு பெண் வீட்டார் சைட்லேருந்து ஒரு அஞ்சு பவுன் வந்துட்டு நகை போகிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க ஒரு டூ வீலர் வந்துட்டு கிஃப்டாக கொடுக்குற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு திருச்சியில் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்யூஸ்ட் பண்ணி கேட்டுருக்கிறதுனால இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சி போட்டிருக்கோம் நேரில் வந்து கேட்டு மாப்பிள்ளையை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்ற டீட்டெயில் எல்லாத்தையுமே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு டீட்டெயிலையும் அமுச்சு விட்டிங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்து ஜாதகம் எல்லாம் ஓகேனா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மதுமிதா இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி ஆறு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் துலுவவெயிலாளர் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டிகிரி படித்து முடிச்சுட்டு போஸ்ட் ஆபீஸில் வந்துட்டு இப்போதைக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலையம் பார்த்துட்டீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு தன்னுடைய கணவன் கணவர் வந்துட்டு இப்போ ரீசெண்ட்டாக வந்த கொரோனாவில் வந்துட்டு உயிரிழந்துட்டதுனால இவங்க வந்துட்டு ஊர் சார்பிலேயே இவங்களுக்கு போஸ்ட் ஆபீஸ்சில் வந்துட்டு ஒரு வேலை போட்டு கொடுத்துருக்கதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு ஒரு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த மணமகள் தான் இந்த மணமகள் மறுவாழ்வு கொடுக்கப்படுறவர் வந்துட்டு இவங்க படிச்சிருக்கிறதுனால தன்னைமுறையே படிச்சுட்டு ஏதோ ஒரு வேலைக்கு போய் மாதம் ஒரு பதினஞ்சுல இருந்து இருபதாயிரம் சம்பளம் வாங்கினா கூட போதும் ஆனால் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாமல் தன்னை சந்தோஷமா வச்சுக்கக்கூடிய ஒரு நல்ல மணமகள் தேவைன்னு கேட்டுருக்கிறாங்க இவங்களுக்கு சொந்த வீடு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க கேரளாவில் இருக்கக்கூடிய பாலக்காடு பகுதியில் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறதாவும் சொல்லிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்கிரீனில் தெரியல இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அமிச்சு விட்டிங்க அப்படின்னா பெண்விட்டார் சைடு ஓகேண்ணா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க